இருபத்தி முப்பத்தி ஐந்தா இருபத்தி ஐந்து இருக்க எதுக்கு செத்த மணி விசாக்கி விசாக்கி அனுப்பி இரு நல்லா மூஞ்ச மறைக்காது ஆ ஆ அப்படியா இந்த புள்ள மேல இருக்கு வந்த

முதுக்காத்து நம் சாமீன நீ சும்பி நீங்க சரி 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 நம்ம சாமீனா நான் மாத்து கொடுக்கு அந்த போகி

અરે ઇનેમેલા એલ્લા બોલી કા સુનકુમું કરતામાં કુંગુમાં ઇનેમેલા એલ્લા બોલી કા કરતામાં લાતા તનિયું તગિરું તોને

எவ்வளவு மரியாதை बरगा? ஏவ்வளவுதான் மரியாதை இல்ல. நான் எனக்கு கற்படுங்க மரியாதை உண்டு. இதுக்கு தான் அதுக்கு உண்டியா போறதுக்காக நீ கண்ணாடி கா கற்படு. நேரா இங்கே அப்படி போய் சுடு போயிரு. இப்படி நாய் முக்கால சத்தியமா. முக்கால சத்தியமா. சனர்தா அம்மாமன சத்தியமா. சனர்தா அம்மாமலை சத்தியமா.

वो माना सोच बात वो निकले ना वाले वाला नाटक वाला तेई सामी से ना समझ में बात नहीं ये कौन सी बात है इधर तू सामी हूं क्या बात कर रहे या मुड़ी होती है है पकड़ो कोरोना कोले ने कोई बात नहीं की